Hello friends, welcome to Arasi Samayal. நீங்கள் நம்ம வீடியோவில் முருங்கைக்கீரை பொடி செஞ்சுக்கலாம். நான் முருங்கைக்கீரை பொடி பத்து நாளாக அந்த முருங்கைக்கீரையை அலசி காய வச்சுட்டு போயிட்டேன் ஊருக்கு. அது நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கொள்ளு, ரெண்டு ஸ்பூன் மல்லி விதை, எள்ளு ரெண்டு ஸ்பூன், எட்டு காஞ்ச மிளகாய், பூண்டு ஒரு கட்டி, இவ்வளோதான். வெறுங்காயம், உப்பு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் இல்லாமல் முதல்ல ஒரு ஒரு பொருளாக வறுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பை போட்டுக்கிறேன். எல்லாமே ஒன்றா கூட போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, மல்லி விதை, எள்ளு, இந்த கொள்ளுலாம் வறுத்துது. இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சிம்மிலேயே வச்சு மூணு நிமிஷம் வறுத்துருக்குறேன். நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போயே வந்து லைட்டாக இந்த எள்ளையும் இந்த சூட்லேயே போட்டுக்கலாம். கொள்ளு, பூண்டு, உப்பு. பெருங்காயம் நம்ம மிக்சியில் அரைக்கும் போது போட்டுக்கலாம். அந்த டைம்லேயே போட்டால் போதும். இப்போ நல்லா சூடு காட்டியாச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அடுத்தது முருங்கைக்கீரையை நம்ம வறுத்துப்போம். எதுவுமே எண்ணெய் இல்லாமல் வறுத்துப்போம். முருங்கைக்கீரையை நல்லா வறுத்துப்போம். நல்லா மொறு மொறுன்னு மொறு மொறுன்னு சவுண்டு கேட்கணும். இந்த சூட்லேயே பெருங்காயம் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை வறுத்த பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். விருப்பம் உள்ளவங்க போட்டுக்கலாம், விருப்பம் இல்லாதவங்க இது மட்டும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கருவேப்பிலை பொடி சேர்த்து போட்டுக்கிறேன். இப்போ நான் கருவேப்பிலையும் இதுலேயே போட்டுக்கிறேன். இது ஒரு கைப்பிடி தான் இருக்கும். அதுவும் காய வச்சு வச்சுருக்கேன். நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் தூள் பண்ணி விட்டுக்கலாம், கம்மியாகிடும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் தூள் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஆறட்டும், அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை பொடிக்கு நம்ம வறுத்து ஆற வச்சுருந்தோம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாமே ஆறி போச்சு. இப்போ அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம அரைச்ச பொடி இவ்வளோ தான் வந்திருக்கு. நம்ம மீதி உள்ள பொருளெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம்.
மிகவும் சத்தான முருங்கைக்கீரை பொடி இட்லியோடு சாப்பிட்டுக்கலாம் வாங்க. இந்த இந்த பொடி செய்கிறதுக்கு செஞ்ச நம்ம வச்சுக்கிட்டா எல்லா உணவுக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காயில் கூட சேர்த்துக்கலாம். குழம்பு இது மாதிரி செய்யும்போது நமக்கு வே காரக்குழம்புன்னு வைக்கும் மேலே ஒரு ஸ்பூன் போட்டு தூவிக்கலாம். சாதத்தில் நெய் விட்டு பிசைஞ்சிக்கலாம். சூடான சாதத்தில் இதில் இரும்பு சத்து நிறையா இருக்குது. ஹீமோக்ளோபின் நல்லா கூடும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.